So hello hi guys, இது வெறும் சும்மா டப்பா தான். அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். இது என்ன அன்பாக்சிங் பார்த்துட்டிங்க அப்படின்னா, ஒன்று வந்து மொபைலு ஸ்டாண்டு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மைக்கு. இது இதோட பொருள் எவ்வளோன்னு சொல்லிடுறேன், ப்ரைஸ் மட்டும் எவ்வளோன்னு சொல்லிடுறேன். ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து இதில் கொடுத்துக்கிறது வந்து 1990 ரூபாய் இதோட எம்ஆர்பி ரேட். ஓகே, அடுத்தது மைக், அதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஆர்பி ரேட் இங்கே சாரி கைஸ், மேட் இன் சைனான்னு போட்டுக்கிறத தவிர, மேட் இன் சைனான்னு போட்டுக்கிறத தவிர இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து மென்ஷன் பண்ணல. அது என்ன ஆகு, எவ்வளோ வேணால் வாங்கிட்டு எவ்வளோ வேணால் விற்கல, அதுதான் நடக்குது. மற்றபடி இங்கே எம்ஆர்பி ரேட்டு எங்கேயும் மென்ஷன் பண்ணல. சரி ஓகே, எவ்வளோ இருந்தாலும் என்ன. நான் ஃப்ளிப்கார்ட்டில் பார்க்கும்போது 7000 ரூபாய்க்கு 1 ரூபா கம்மின்னு நினைக்கிறேன். ஆனால் இது நான் வாங்கினது வெறும் எவ்வளோக்கு வாங்கினேன், 1600 ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணியிருப்பேன். இது 1600. இது வந்து எவ்வளோன்னு எம்ஆர்பி ரேட்டு மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. எவ்வளோன்னா 1990 ரூபாய். நான் வாங்கினது 350 ரூபாயோ 360 ரூபாயோ, ரெண்டுமே ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து நான் வாங்கினது வந்து ரெண்டுமே ஒரே டேட்டில் தான் வரும்னு சொல்லி நான் ஃபிக்ஸ் பண்ணி ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைக்கு வந்து முன்னாடி வந்துட்டாப்புல, ஸ்டிக்கு வந்து ரெண்டாவது வந்துட்டாப்புல. மைக்கு நம்ம வாங்கும்போது என்னென்னா ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃப்ளிப்கார்ட்காரனே ப்ராடக்ட் கரெக்டாக வந்துக்குதா அப்படின்னு பார்த்து ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டாப்புல. சரி சந்தோஷம். இது என்ன பண்ணிட்டாப்புல, அப்படியே கொடுத்துட்டாப்புல. நம்மால் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டாப்புல. ஏய் வாங்கிட்டு வந்துரு மறக்காமல் ஸ்டாண்டை. மைக் வாங்கின மாதிரி ஸ்டாண்டு வாங்கிட்டு வந்துரு. ஓடு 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 ஓடு. எங்கே வந்தானே ஆளக்கானோம், நாய் தூக்கி வீசி போட்டு போயிட்டானே. ஸோ ஓகே, நம்ம எதிர்பார்த்தது வந்துருச்சப்பா.
வீடியோ ஆன் பண்ணி விட்டு
வீடியோ ஆன் பண்ணிட்டேன். அப்புறம் எங்காச்சும் ஏமாற்றிட்டானுங்கன்னா தான் பொருள் வழின்னா அப்புறம் போச்சு. அப்புறம்
நீங்கள் கிளிக்கிறதா டாஸ்க்கு.
கத்தி மோசமான கத்தின்னு நினைக்கிறேன்டா.
ஃபியூச்சர்ஸ் எல்லாம் பார்த்துங்க.
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு.
என்ன அவ்வளோதானா? அது எப்படி யூஸ் பண்ணுறேன்னு கொடுத்துருப்பானுங்க. ஜே பொம்மை இது கொடுத்துட்டு போகிறானுங்கடா. மனமுளைச்சல் கலாயிரு.
கேஷ்பேக் 50 ரூபா
கேஷ்பேக் 50 ரூபா. பார்ப்போம் என்னென்னு பார்ப்போம். அது ஓரங்கட்டு ஓரங்கட்டு, அது முதல்ல அது கிடைக்குமா இல்லையான்னு தெரியல.
கிடைக்குமா?
முதல்ல ஓரங்கட்டதே.
ப்ரொமோஷன் ஆஃபர் ஆமா. இந்த மாதிரி யாருக்கா வந்திருந்தா மறக்காமல் சொல்லுங்கள்.
சரி ஓகே.
எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்.
இது வெறும் டப்பா தான், ஆல்ரெடி அன்பாக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொருள் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியணும் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு ஃபஸ்ட்டு இந்த மொபைல் ஸ்டாண்டு காமிச்சிட்றேன். இந்த மொபைல் ஸ்டாண்டு காமிச்சா தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறது ஸ்டாண்டில் வச்சு மாட்ட முடியும். ஏன்னா ஒரே செல்லு, அதில் மட்டும்தான் வீடியோ எடுக்க முடியும், ரெண்டு செல்லு இல்லை. சரியா? ஸ்டாண்டு இருக்குது. அதுக்கு உங்கள் ஸ்டாண்டை மட்டும் எப்படின்னு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வீடியோவை நான் ஸ்டாண்டில் மாட்டி வீடியோ எடுக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் மைக் எப்படிங்கிறது காட்டுறேன். ஓகே, அன்பாக்சிங் மைக்கு வந்து காட்டவா? வேண்டாம் வேண்டாம், அன்பாக்சிங்லாம் வேண்டாம். எப்படி யூஸ் ஆகுதுன்னு மட்டும் காமிக்கலாம். முதல்ல ஸ்டிக்கை மட்டும், ஸ்டிக் மேட்டருக்கு வந்துடுவோம். அப்புறம் இந்த கீழே 3 ஸ்டாண்டு, இதுதான் ஸ்டாண்டு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆர்டர் பண்ணிட்டேன். இதில் தான் பல விஷயங்கள் இருக்குது. இதே இப்படி வச்சுக்கலாம், ஃபோனை இங்கே மாட்டிக்கலாம். இப்படி இழுத்தால் அண்ணன் நீளமாகுவார். இது 300 ரூபாய், 360 ரூபாய், 1999 ரூபாய் ஃப்ளிப்கார்ட்டில் 71% 77% கம்மி ஆஃபரில் வந்தது. அதனால் வாங்கிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீடியோ எடுக்கும்போது வீடியோ ரொம்ப ஷேக் ஆகுது, கையில் பிடிச்சி எடுக்கிறாங்காட்டிக்கு. அதனால் ஒரு ஸ்டாண்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் அதுக்காக இந்த முக்கியமாக இந்த ஸ்டாண்டு வாங்கினது. அதுக்கப்புறம் மைக்கு. இந்த முதல்ல நான் ஸ்டாண்டை வந்து மொபைலில் மாட்டி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான். இந்த இதோட முக்கியத்துவமே அவ்வளோதான். நமக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது, வீடியோ எடுக்கிறதுக்கு. அதுக்காக வாங்கினேன். முதல் பர்ச்சேசிங் இந்த ரெண்டு தான், மைக்குமே மொபைல் ஸ்டிக்குமே. ஓகேவா? என்ன ஆகி போச்சு, இது ரொட்டேட் பண்ணியாச்சு. என்னன்னா இது ரொம்ப டைட் ஆகுது, தெரியுதா? தெரியுதா? நான் ஆல்ரெடி இப்போ டைட் ஆகிட்டப்பில்.
இது இப்போ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இது வந்து ஒரு சைடு இப்படி தெரியுதான்னு தெரியல. இது ஓகேவா? இது வந்து ஒரு சைடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த சைடு மட்டும்தான் அட்ஜஸ்டபிள். அப்படியே ஓப்பன் பண்ணி இழுத்துக்கலாம். ஓகேவா? யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக பழக்கமாயிருக்கு கைஸ். இது கொஞ்சம் யூஸ் பண்ணுற வரைக்கும் தான், எந்த பொருளுமே யூஸ் பண்ணுற வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பழகிட்டா தட்டி மாஸ்க் கிளப்பிடலாம். இது மட்டும் இல்லை, எந்த பொருளுமே. ஓகேவா? இதோட வேலை முடிஞ்சுது. ஓகேவா? அடுத்தது ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்தது மைக்கு. ஆனால் நம்ம பார்த்தது இப்போ இது வேண்டாம், கட் கட் எடிட்டர் கட் பண்ணிடு. எடிட்டரே நான் தான்டா.